வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் மேலே ஏன் இவ்வளோ வன்மத்தை கொட்டுறீங்க அப்படின்னு தான் எனக்கு தெரியல. என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த ரிதன்யா தற்கொலைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா அம்மா ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து நியூஸ் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்க நிறைய பேர் அப்படின்னா, பொண்ணை வந்து கொன்னுட்டு இப்போ கதை பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், அவங்க தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா அம்மா வீட்டில் தான் இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு துணையாக இருந்ததுனால தான் அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருந்திருக்காங்க. யாருமே ஒரு பொண்ணை வந்து தான் பெத்த பொண்ணை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே மாட்டாங்க. எல்லா சராசரியான பேரண்ட்ஸ் நினைக்கிறது தான் நம்மளோட பசங்க பொண்ணுங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா ஒருத்தரோட மனசில் என்ன இருக்குது, அவங்களுக்கு எவ்வளோ வலி இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. அவங்கவுங்களோட வலி அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க.